தளபதி விஜய் சொன்ன ஒற்றை வார்த்தை, களத்தில் இறங்கிய விஜய் மக்கள் இயக்கம். chennai மற்றும் புறநகர் பகுதிகளில் மிக்ஜாம் புயல் கனமழை காரணமாக குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் உட்பட பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி உள்ளனர். ஆயிரக்கணக்கான மக்கள் குடிநீர் மற்றும் உணவின்றியும் போதிய அடிப்படை வசதியின்றியும் தவித்து வருவதாக செய்திகள் வருகின்றன. வெள்ளம் சூழ்ந்துள்ள பகுதியில் இருந்து மீட்க உதவி கேட்டு இன்னமும் நிறைய குரல்கள் சமூக வலைதளங்களின் வழியாக வந்த வண்ணம் உள்ளன. இவ்வேளையில் மக்கள் இயக்க நிர்வாகிகளும் அனைவரும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்களுக்கு அரசு முன்னெடுக்கும் மீட்பு பணிகளில் தன்னார்வலராக தங்களை ஈடுபடுத்தி கொண்டு இயன்ற உதவிகளை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கைகோர்ப்போம், துயர் துடைப்போம் அப்படின்னு ஒரு ஹேஷ்டேகுடைய தளபதி விஜய் அவர்கள் வந்து இந்த விஷயத்தை பதிவு செய்திருக்காரு. இந்த நிகழ்வு தெரிந்ததுலேருந்தே, இது தெரிவதற்கு முன்னாடியிலேருந்து கூட வேலை செய்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தளபதியிடமிருந்து இப்படி ஒரு ஆர்டர் வந்த பிறகு இன்னும் கூடுதல் வீரியமாகவே எல்லா இடத்துலையும் செயல்பட்டுட்டு இருக்காங்க. அதில் பல காலமாக இந்த மாதிரியான விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்குன்ற மாதிரி வெறும் இந்த கெமிக்கலால் பாதிக்கப்படுற மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்குது. நாங்கள் ஒரு தண்ணி கொடுக்க போகிற இடத்துல எப்படி நடந்துகிட்ருக்கு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தளபதி ரசிகர்கள் பதிவிட்ட ஒரு காணொலி வந்து இணையத்தில் வைரலாக பரவிக்கிட்டு இருக்குங்க. அதுவும் இந்த மாதிரியான மோசமான சூழ்நிலைகள்லாம் இன்னமும் இருக்குது அப்படிங்கிறது தெரியப்படுத்துவதற்கு இது ஒரு மிகப்பெரிய நல்வாய்ப்பு அமைந்திருக்கு. உடனடியாக அந்த பகுதியில் யார் இருக்காங்களோ அவங்க முன்னெடுத்து அரசு அதை சரி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ வாயிலாக நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அந்த விஷயத்தை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அவர்களே பேசி அதை தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அந்த காணொலி இணைச்சி விடுறேன் பாருங்கள்.
இவ்வளோ கெமிக்கல் இருந்தா எப்படி இது பண்றதுங்க பாரு அப்படியே பா.
ரொம்ப எங்களுக்கு.
மொத்தம் அவ்வளோதான்.
யாருமே கேட்க மாட்டாங்க. ஓட்டு கேட்க மாட்டோம், எல்லாரும் வந்துடுவாங்க. அந்த கேட்கலாம் இருக்கு.
ஆனா இதெல்லாம் ரொம்ப அடாவடித்தனம்ல.
ஒருத்தர் கேட்டா போதாது, எல்லாம்.
கிஷோர் அதை காட்டுங்களேன். தண்ணி எடுத்துட்டு வரோம், அவங்க தண்ணி கொடுக்கறதுக்காக. ஃபுல்லா கெமிக்கல். என் கை பாருங்க, கருப்பு கலர்ல இருக்கு. இவ்வளவு கெமிக்கல் இங்க பாருங்க, எத்தனை வீடு இருக்காங்க, என்ன பண்றது அங்க பாருங்க. ஃபுல்லா யாருமே ரெஸ்கியூ பண்ண யாருமே வரல. இப்போ எங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க. சரி நாங்க இந்த விஜய் மக்கள் இயக்கத்துல இருக்கோம், சரி எப்பவுமே எதனா ஒரு ஹெல்ப்னா கேட்பாங்க. அதே மாதிரி ஃபோன் பண்ணி இந்த மாதிரி கூப்பிட முடியுமா சொல்லியிருக்காங்க போல. யார் யார்கிட்டயோ அவங்க கேட்கல, ரெஸ்பான்ஸ் பண்ணல. எங்ககிட்ட சொன்னாங்க. சொன்ன உடனே நாங்கள் என்ன பண்ணிட்டோம், நாங்கள் ரெண்டு பேரும் சரி எமர்ஜென்சி சுச்சுவேஷன்னால தண்ணியில் இறங்கிடலாம் அப்படின்ட்டு இறங்கிட்டோம். பார்த்தா இங்க பாருங்க, தண்ணி கூட பிரச்சனை இல்லை, கெமிக்கல் இங்க பாருங்க கையில முகத்துல. அவர் பாருங்க, அவர் ஃபுல்லா அந்த தண்ணி கேன் எடுத்துட்டு போறாரு. அந்த கேனு ஃபுல்லா பாத்தீங்கன்னா கெமிக்கல். ஸோ
அங்கேயே இறங்க இறங்க அங்கேயே.
ஆ ஆ உங்களை.